நீண்ட காலத்திற்கு முன்பு தேவர்களும் அசுரர்களும் இணைந்து அண்டப் பெருங்கடலை கடைந்தனர். அழியாமையின் சக்தியான அமிர்தத்தை பெறுவதற்காக மந்தார மலையை கடையும் கோலாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு அவர்கள் சளைக்காமல் கடலை கடைந்தனர். இறுதியாக தெய்வீக அமிர்தம் வெளிப்பட்டது. ஆனால் அசுரர்கள் பேராசை கொண்டவர்கள் மற்றும் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்கள் அமிர்தத்தை கைப்பற்றிக் கொண்டு தேவர்களுக்கு வழங்க மறுத்துவிட்டனர். தேவர்கள் திருமாலிடம் சரணடைந்தனர். விஷ்ணு மனதில் வலிமை மட்டும் இந்த போரில் வெற்றி பெறாது, ஞானமும் உத்தியும் தேவை என்பதை புரிந்து கொண்டு அவர் சிரித்தார். அசுரர்களை முறியடிக்க விஷ்ணு மோகினியாக ஒப்பற்ற அழகு கொண்ட தெய்வீக மந்திரவாதியாக மாறினார். தெய்வீக ஆடைகளை அணிந்து அருளையும் வசீகரத்தையும் வெளிப்படுத்திய அவள் அசுரர்களை நோக்கி வந்தாள். மோகினியின் அழகைக் கண்ட அசுரர்கள் மயங்கி நின்றார்கள். அழகான குரலில் மோகினி கூறினாள், நான் அனைவருக்கும் சமமாக அமிர்தத்தை வழங்குவேன் என்று உறுதியளித்தார். அவளுடைய வார்த்தைகளில் மயங்கி அவளுடைய வஞ்சனையை சந்தேகிக்காமல் அசுரர்கள் அமிர்த கலசத்தை அவரிடம் கொடுத்தனர். ஆனால் மோகினி மறைமுகமாக அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டுமே பரிமாறினார். தேவர்களின் வலிமை மீட்கப்படுவதை உறுதி செய்தாள். இருப்பினும் ஒரு அசுரன் ராகு தன்னை தேவராக மாறுவேடமிட்டு அமிர்தத்தை அருந்தினான். ஆனால் விஷ்ணு உண்மையை புரிந்து சுதர்சன சக்கரத்தால் அவனது தலையை துண்டித்தார். ராகுவின் தலையும் உடலும் வெவ்வேறாகி சூரியனையும் சந்திரனையும் துரத்திச் சென்று கிரகணங்களை ஏற்படுத்தும் கிரகமாக ஆனான். விண்ணுலகம் மீண்டும் சமநிலையில் வந்தது. தேவர்கள் மீண்டும் வலிமை பெற்றனர். விஷ்ணு தனது மோகினி அவதாரம் மூலம் ஒரு முக்கிய பாடம் கற்றுக் கொடுத்தார். நம்பிக்கையும் புத்திசாலித்தனமும் பலமாகும் போது மட்டுமே நீதி நிலைக்கும். ஓம் நமோ நாராயணா. நீண்ட காலத்திற்கு முன்பு தேவர்களும் அசுரர்களும் இணைந்து அண்டப் பெருங்கடலை கடைந்தனர். அழியாமையின் சக்தியான அமிர்தத்தை பெறுவதற்காக மந்தார மலையை கடையும் கோலாகவும் வாசுகி என்ற பாம்பை கயிறாகவும் கொண்டு அவர்கள் சளைக்காமல் கடலை கடைந்தனர். இறுதியாக தெய்வீக அமிர்தம் வெளிப்பட்டது. ஆனால் அசுரர்கள் பேராசை கொண்டவர்கள் மற்றும் சக்தி வாய்ந்தவர்கள். அவர்கள் அமிர்தத்தை கைப்பற்றிக் கொண்டு தேவர்களுக்கு வழங்க மறுத்துவிட்டனர். தேவர்கள் திருமாலிடம் சரணடைந்தனர். விஷ்ணு மனதில் வலிமை மட்டும் இந்த போரில் வெற்றி பெறாது, ஞானமும் உத்தியும் தேவை என்பதை புரிந்து கொண்டு அவர் சிரித்தார். அசுரர்களை முறியடிக்க விஷ்ணு மோகினியாக ஒப்பற்ற அழகு கொண்ட தெய்வீக மந்திரவாதியாக மாறினார். தெய்வீக ஆடைகளை அணிந்து அருளையும் வசீகரத்தையும் வெளிப்படுத்திய அவள் அசுரர்களை நோக்கி வந்தாள். மோகினியின் அழகைக் கண்ட அசுரர்கள் மயங்கி நின்றார்கள். அழகான குரலில் மோகினி கூறினாள், நான் அனைவருக்கும் சமமாக அமிர்தத்தை வழங்குவேன் என்று உறுதியளித்தார். அவளுடைய வார்த்தைகளில் மயங்கி அவளுடைய வஞ்சனையை சந்தேகிக்காமல் அசுரர்கள் அமிர்த கலசத்தை அவரிடம் கொடுத்தனர். ஆனால் மோகினி மறைமுகமாக அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டுமே பரிமாறினார். தேவர்களின் வலிமை மீட்கப்படுவதை உறுதி செய்தாள். இருப்பினும் ஒரு அசுரன் ராகு தன்னை தேவராக மாறுவேடமிட்டு அமிர்தத்தை அருந்தினான். ஆனால் விஷ்ணு உண்மையை புரிந்து சுதர்சன சக்கரத்தால் அவனது தலையை துண்டித்தார். ராகுவின் தலையும் உடலும் வெவ்வேறாகி சூரியனையும் சந்திரனையும் துரத்திச் சென்று கிரகணங்களை ஏற்படுத்தும் கிரகமாக ஆனான். விண்ணு